السلام عليكم ورحمة الله وبركاته. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال، அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ்லா அன் அஷுக்க அலா உம்மதி ல அமர்துஹும் பிதஅஹீரில் இஷா, என்னுடைய சமுதாயத்திற்கு நான் சிரமம் தந்து விடுவேன் என்று கருதவில்லை என்றால் இஷா தொழுகையை பிற்படுத்தி தொழுவும்படி நான் அவர்களுக்கு உத்தரவிட்டிருப்பேன் என்று சொன்னார்கள். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது. பொதுவாக மக்ரிப் தொழுகையினுடைய நேரம் முடிந்துவிட்டால் இஷாவினுடைய நேரம் ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் மக்ரிபினுடைய நேரம் எதுவரைக்கும் இருக்கிறது என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று தொழுகையினுடைய நேரங்களை பொறுத்தவரை இரண்டு தொழுகையினுடைய நேரங்களில் மட்டுமே கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஒன்று அசருடைய நேரம், இரண்டாவது இஷாவினுடைய நேரம். அசர் நேரம் எங்கிருந்து தொடங்குது அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடு இருக்குது. அதே மாதிரி இஷாவினுடைய வக்திலும் கருத்து வேறுபாடு இருக்குது. ஆனால் அசர மாதிரி கிடையாது. இஷா அப்படிங்கிறது ஒரு பத்து பன்னிரெண்டு நிமிடங்கள் தான் வித்தியாசம் இருக்கும். சில பள்ளிவாசல்களை வந்து எட்டு மணிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சில பள்ளிவாசலில் எட்டு பன்னிரெண்டுக்கு தொழுவாங்க, சொல்லுவாங்க பாங்கு. ஒரு பத்து பன்னிரெண்டு நிமிஷம் தான் வித்தியாசம் இருக்கும் ஷாஃபிக்கும் ஹனஃபிக்கும் மத்தியில். ஆனால் ஹதீஸில் என்ன வருது அப்படின்னு சொன்னால், வக்துல் மக்ரிபி மாலம் யகிபி ஷஃபகு, மக்ரிபினுடைய நேரம் அப்படிங்கிறது செவ்வானம் மறையும் வரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. செவ்வானம் மறையிற வரைக்கும் மக்ரிபினுடைய வக்து இருக்குது. செவ்வானம் மறைஞ்சிருச்சுன்னா மக்ரிப் நேரம் முடிஞ்சிரும், இஷா வக்து ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறது ஹதீஸினுடைய வாசகம். ஏன் இந்த வித்தியாசங்கள் வருது அப்படின்னு சொன்னால், பொதுவாக வந்து சூரியன் மறைந்த பிறகு அந்த மேற்கினுடைய அடிவானத்தில் வந்து மூன்று நிலைகள் ஏற்படும். மேற்கில் தானே சூரியன் மறையுது. மறையக்கூடிய அந்த மேற்கு அடிவானத்தில் மூன்று நிலைகள் ஏற்படும். ஒன்றும் சிகப்பு நிறம், சூரியன் மறைஞ்ச பிறகு சிகப்பு நிறம் அந்த அடிவானத்தில் தோன்றும். அதுக்கு பிறகு லேசாக வெ வெள்ளை நிறம் தெரியும். அதுக்கு பிறகு முழுசாக பிளாக்காக மாறிடும், இருட்டாக மாறிடும். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஷாஃபி மதுஹபை சார்ந்த இமாம்கள் சொல்கிறாங்க, அந்த செவ்வானம் மறைஞ்சிட்டாவே வந்து இஷா வக்து ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா செவ்வானம் அப்படின்னு சொன்னால் ஹதீஸில் வந்திருக்கு, அதனால் செவ்வானம் மறைஞ்சிட்டாவே இஷா வக்து ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹனபி மதுஹபை சார்ந்த இமாம்கள் சொல்கிறாங்க, செவ் அந்த அந்த சிகப்பு நிறம் மறைஞ்ச பிறகு வெள்ளை நிறமும் சேர்ந்து மறையணும், அதாவது ஃபுல் பிளாக் ஆன பிறகு தான் இஷா வக்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த வித்தியாசத்தின் அடிப்படையில் தான் ஒரு பனி பத்து பன்னிரெண்டு நிமிஷங்கள் டிஃப்ரெண்ட் வருது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும்.
அப்போ இஷா வக்து அப்படிங்கிறது மக்ரிபினுடைய வக்து முடிஞ்சதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் கூட அந்த மகர் இஷாவினுடைய வக்தை பொறுத்த வரைக்கும் அதை வந்து கரெக்டாக அந்த பாங்கு சொன்ன அந்த நேரத்தில் உடனே தொழுகிறத காட்டிலும் ரொம்ப சிறப்பானது எது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் லேட்டாக தொழுகிறது தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழுகையை லேட்டாக தொழு வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரியப்பட்டிருக்காங்க. ஒரு நாள் வந்து இஷாவினுடைய வக்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டைமுக்கு பள்ளிவாசலுக்கு வரலை. சஹாபாக்கெல்லாம் தொழுகைக்காக காத்திருக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துடுவாங்க தொழுகலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் வரலை, ரொம்ப நேரம் ஆச்சு. கிட்டத்தட்ட இரவுல மூன்றில் ஒரு பகுதி கடந்து போயிடுச்சு. அப்போ தான் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. அதாவது ஏழரை மணிக்கு எட்டு மணிக்கு வாங்க சொல்கிறாங்கன்னா அந்த டைமுக்கு வராமல் பத்து பத்தரைக்கு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கே வர்றாங்க. அது வரைக்கும் மக்கள் வந்து மஸ்ஜிதில் உட்கார்ந்துருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வந்து தொலை வைக்காத வரைக்கும் சஹாபாக்கள் கலைஞ்சு போக மாட்டாங்க. அவங்க வரல நம்ம தொழுதுட்டு போயிடுவோம் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரணும், அவங்க தொலை வைக்கணும், அவங்களுக்கு பின்னால் தொழுகணும். எவ்வளோ நேரம் ஆனாலும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. பத்து பத்தரை வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல, சஹாபாக்கள் கலையாமல் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. பத்து பத்தரைக்கு வர்றாங்க. அப்போ வந்த பிறகு சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்களா, இன்னக்கும் தன் ததிரூன ஸலாத்தன், நீங்கள் தொழுகையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, தொழுகையினுடைய நேரம் வரணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அதுக்காக இது எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. தொழுகைக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் நீங்கள் தொழுததாகவே உங்கள் நீங்கள் கருதப்படுவீர்கள். எவ்வளோ நேரம் நீங்கள் தொழுகைக்காக வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்களோ அவ்வளோ நேரம் நீங்கள் தொழுது நன்மை உங்களுக்கு கிடைக்கும்னாங்க. இது வந்து வேறு எந்த சமுதாயத்திற்கும் இந்த நன்மை கிடையாது. தொழுதா நன்மை, இபாதத் செஞ்சால் நன்மை. ஆனால் இபாதத்துக்காக காத்திருப்பதற்கும் நன்மை அப்படின்னா அது உங்களுக்கு மட்டும்தான், வேற எந்த சமுதாயத்திற்கும் இந்த சிறப்பு வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை சொன்னாங்க. என்னுடைய ஆசை என்ன அப்படின்னு சொன்னால் இஷா வக்தை இந்த நேரத்தில் தொழுகிறது தான். அதாவது இரவினுடைய மூன்றில் ஒரு பகுதி கடந்த பிறகு பத்து பத்தரைக்கு தொழுகிறது தான் எனக்கு பிரியமானது. ஆனால் அப்படி நான் சொல்லிட்டா எல்லாத்துக்கும் சிரமமாக போயிடும். எல்லாரும் வந்து என்ன செய்வாங்க, சீக்கிரம் சாப்பிட்டு தூங்கணும்னு நினைப்பாங்க. இது அந்த காலத்தை அவங்க கணக்கில் வச்சு சொல்லியிருக்கிறாங்க. இந்த காலத்தில் சொல்கிறதா இருந்தால் எல்லாத்துக்கும் ரொம்ப சிறப்பாக போயிருக்கும். ஏன்னா எல்லாரும் பன்னெண்டு மணிக்கு தானே தூங்குறதுக்கே போகிறோம். அந்த காலத்தில் வந்து இஷா வக்து ஏழு ஏழரைக்கெல்லாம் அவங்க படிக்க போயிடுவாங்க, தூங்குறதுக்கு அவங்க வந்து ஆயத்தமாயிருவாங்க. அதுக்கு மேலே அவங்களால முழிக்க முடியாது. அப்படி தூங்கி பழக்கப்பட்டவங்க. அப்போ அந்த மக்களுடைய உணர்வுகளை கருத்தில் வச்சு சொன்னாங்க, உங்களுக்கு சிரமமாயிரும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நான் இஷா தொழுகையை சீக்கிரமாக தொலை வைக்கிறேன். அப்படி சிரமம் இருக்காதுன்னு நான் நினச்சிருந்தா நான் பத்தரைக்கு தொழுகன்னு ஆசைப்படுவேன் அப்படின்னாங்க. அப்போ இஷா பக்தை பொறுத்த வரைக்கும் பிற்படுத்தி தொழுவது தான் சிறப்பு. இருந்தாலும் கூட மக்களுடைய சூழ்நிலையை கருதி கடமை முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போயிடணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இப்போ வந்து கரெக்டாக அந்த வக்தில் தொழுகை நடத்தப்படுது அப்படிங்கிறத நாம் விளங்கிக்கணும்.
அப்போ இஷாவினுடைய தொழுகையினுடைய ஆரம்ப நேரம் அப்படிங்கிறது அந்த செவ்வானம் மறைஞ்சு இருட்டு முழுசாக தொடங்கியதிலிருந்து இஷா வக்து தொடங்குது. எது வரைக்கும் இஷா வக்து நீளுது அப்படின்னா ஃபஜ்ர் வரைக்குமே நீளுது. ஃபஜ்ர் பாங்கு சொல்கிற வரைக்குமே இஷாவினுடைய தொழுகையை கலா இல்லாமல் தொழ முடியும். ஹதீஸில் அந்த வாசகம் தான் வந்திருக்கு. அவ்வளு வக்தி இஷா, அவ்வளு வக்தில் இஷா, இஷாவினுடைய ஆரம்ப நேரம் அப்படிங்கிறது ஹீன யகீபு ஷஃபக், செவ்வானம் மறைகின்ற பொழுது, அப்போதான் இஷாவினுடைய வக்து ஸ்டார்ட் ஆகுது. ஆஹிருஹு, இஷாவினுடைய வக்தின் முடிவு அப்படிங்கிறது ஹீன யத்லுவல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொடங்கும், ஃபஜ்ர் உதயமாகும் கூடிய அந்த நேரம் வரைக்குமே இஷாவினுடைய வக்து இருப்பதாக ஹதீஸ் ஷரீஃப் சொல்கிறது. ஃபிக்ஹு சட்டமும் அதைத்தான் சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் வந்து பெண்கள் பள்ளிக்கு வந்து தொழக்கூடிய நிலை இருந்தது. ஃபஜ்ர் தொழுகைக்கு பெண்கள் வருவாங்க. தொழுது முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போகும் பொழுது திரும்பி போகிறது பெண்கள்னு தெரியும், ஆனால் யார் அப்படிங்கிறது தெரியாது. அந்த அளவிற்கு கடும் இருளாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுதிருக்கிறார்கள் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறாங்க. ஐந்து வக்து தொழுகைகள் ஹதீஸ் ஷரீஃபில் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையினுடைய சிறப்பு அப்படிங்கிறது மிக அதிகமாக ஹதீஸ் ஷரீஃபில் காண முடியுது. குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகைக்கும் அசருடைய தொழுகைக்கும் தனியான சிறப்புகள் ஹதீஸில் வந்திருக்குது. ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க, குன்னா இந்தன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபநஸர இலல் கமரி லைலத்தன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் ஒரு நாள் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது பூரணமான சந்திரனை அவர்கள் பார்த்தார்கள், முழு நிலவை அவர்கள் கண்டார்கள். அப்போ அதை பார்த்துட்டு சொன்னாங்களா, இன்னக்கும் ல ச ல தரவுன ரப்பக்கும் கமா தரவுன ஹாதல் கமர், இந்த பூரண நிலவை எப்படி நீங்கள் இலகுவாக கஷ்டமில்லாமல் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி நாளை மறுமையில் உங்கள் இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள் சொர்க்கத்தில். இந்த அதாவது சந்திரனை பார்க்கும் பொழுது நம்ம கஷ்டப்பட தேவையில்லை, சூரியனை பார்க்க முடியாது. ஆனால் முழு நிலவை வந்து ரொம்ப சிரமம் இல்லாமல் கண்கூசாமல் ரொம்ப ஈஸியாக பார்த்துட முடியும். அந்த மாதிரி உங்கள் இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபைனிஸ்ததாத்தும் அல்லா துகுலபு அலா சலாத்தி கபல துலுஐ ஷம்சி வ கபல குரூபிஹா, சூரியன் உதயத்திற்கு முன்னால் உண்டான தொழுகை, அதே மாதிரி சூரியன் மறைவதற்கு முன்னால் உண்டான தொழுகை, அதாவது ஃபஜ்ர் மற்றும் அசர், இந்த ரெண்டு தொழுகையிலும் நீங்கள் மிகைக்கப்படாமல் இருப்பதற்கு உங்கள் முடியுமானால் நீங்கள் அதை செய்து கொள்ளுங்கள். அதாவது தூங்குறதுனாலையோ அல்லது இன்ன பின்ன காரியங்களாலேயோ அந்த தொ அந்த ரெண்டு தொழுகைகளையும் தொழாமல் இருப்பது அல்லது தாமதித்து தொழுவது.
இந்த மாதிரி இல்லாமல் சரியாக உங்களால் தொழ முடியும் என்றால் நீங்கள் அவ்வாறு தொழுது கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்போ இந்த ரெண்டு தொழுகைகளுக்கும் தனி சிறப்பு இருக்கிறது. ஃபஜ்ருடைய தொழுகை மிக முக்கியமான தொழுகையாக ஹதீஸ் ஷரீஃப் நமக்கு விவரித்து தருகிறது. அந்த ஃபஜ்ருடைய தொழுகையினுடைய நேரம் அப்படிங்கிறது ஃபஜ்ருடைய ஆரம்பம், அதாவது எந்த நேரத்திலிருந்து ஃபஜ்ருடைய வக்து தொடங்குது அப்படின்னு சொன்னால் துலுவுல் ஃபஜ்ர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஜ்ர் சாதிக் உதயமாகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஜ்ர் சாதிக் உதயமாகுதல் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், சூரியன் உதிக்கக்கூடிய அந்த கிழக்கு திசையில், சூரியன் கிழக்கில் உதிக்குதில்ல, அந்த கிழக்கு திசையில் அடிவானத்தில் வந்து சூரியன் உதயமாகுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு லேசாக ஒரு வெளிச்சம் தோன்றும். அந்த இடத்துல மட்டும் வெளிச்சம் தோன்றும். அதனால் வந்து மற்ற இடங்களில் இருள் போயிடாது, இருள் இருக்கத்தான் செய்யும். சூரியன் உதயமாகக்கூடிய அந்த திசையில் அடிவானத்தில் லேசாக ஒரு வெளிச்சம் ஒன்று தோன்றும். அந்த வெளிச்சம் தோன்றிடுச்சுன்னா இரவு முடிஞ்சு பகல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த வெளிச்சம்தான் ஃபஜ்ர் உதயமாயிருச்சு, அதாவது ஃபஜ்ர் நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு அடையாளம். அதிலிருந்து ஃபஜ்ருடைய வக்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுதான் பாங்கு சொல்லக்கூடிய நேரம். ஃபஜ்ர் எது வரைக்கும் தொழ முடியும் அப்படின்னு சொன்னால் சூரியன் உதயமாகிற வரைக்கும் தொழ முடியும். சூரியன் உதயமாயிருச்சுன்னா ஃபஜ்ர் தொழ முடியாது. ஹதீஸ் ஷரீஃபில் வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இன்னலி ஸலாத்தி அவ்வலன் வாஹிரன், ஒவ்வொரு தொழுகைக்கும் ஆரம்பமும் இருக்கிறது முடிவும் இருக்கிறது. வ இன்ன அவ்வல வக்தில் ஃபஜ்ரி, ஃபஜ்ருடைய நேரத்தின் ஆரம்பம் என்பது ஹீன யத்லுஅல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகக்கூடிய அந்த நேரம். வாஹிருஹு, அதாவது ஃபஜ்ர் நேரத்தினுடைய இறுதி அப்படிங்கிறது ஹீன தத்லுஅ ஷம்சு, சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ அந்த ஃபஜ்ர் உதயமானதில் இருந்து சூரியன் உதயமாகக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் தான் ஃபஜ்ருடைய நேரமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.